இந்த உலகம் முழுவதும் கேள்விகளால் நிரம்பி இருக்கிறது. மனிதன் கண்களை திறக்கும் தருணத்திலிருந்தே ஏன் என்ற ஓசை உள்ளே ஒலிக்கத் தொடங்குகிறது. ஏன் பிறந்தேன்? ஏன் இங்கே இருக்கிறேன்? ஏன் சந்தோஷம் வருது? ஏன் துக்கம் வருது? ஏன் வெற்றி? ஏன் தோல்வி? ஏன் கடவுள்? ஏன் இல்லை? ஏன் வாழ்க்கை இப்படித்தான் போகுது என்று இந்த ஏன் என்ற வார்த்தை ஒரு நாளும் ஓய்வெடுப்பதில்லை. ஆனால் இங்கே ஒரு நுட்பமான விஷயம் இருக்கிறது. கேள்வி இருப்பதால்தான் பதில் தேவைப்படுகிறதா, அல்லது கேள்வி இல்லாத இடத்தில் ஏற்கனவே பதில் இருக்கிறதா? இந்த கேள்வியை கேட்கும் போதே மனம் கொஞ்சம் தடுமாறும். ஏனெனில் நம்மை பழக்கப்படுத்தியது எல்லாம் கேள்வி கேள், பதில் தேடு, பதில் கிடைத்தால் திருப்தி அடை என்ற வழிமுறைதான். பள்ளியில் ஆசிரியர் கேள்வி கேட்கிறார், மாணவன் பதில் சொல்கிறான். வாழ்க்கை முழுவதும் இதே மாதிரி கேள்வி பதில் என்ற விளையாட்டு. ஆனால் உண்மையில் வாழ்க்கை ஒரு வினாத்தாளா? இல்லை, அது ஒரு திறந்த வெளி போலவா? கேள்வி என்பது மனத்தின் இயக்கம். மனம் எப்போதும் குறை ஒன்றை உணர்கிறது, ஏதோ ஒன்று புரியவில்லை என்ற உணர்வு. அதிலிருந்து கேள்வி பிறக்கிறது. புரியவில்லை என்பதே ஒரு வலி. அந்த வலியிலிருந்து தப்பிக்க மனம் பதிலை தேடுகிறது. ஆனால் இங்கே கவனிக்க வேண்டிய ஒன்று இருக்கிறது. பதில் கிடைத்தவுடன் வலி தீர்ந்து விடுகிறதா? இல்லை, இன்னொரு கேள்வி பிறக்கிறதா? நீங்கள் கவனித்தால் ஒவ்வொரு பதிலும் தற்காலிக அமைதியை மட்டும் தருகிறது. சிறிது நேரம் மனம் நிம்மதியாகிறது. அடுத்த நொடியே புதிய கேள்வி முளைக்கிறது. அந்த பதிலுக்கே தொடர்பான புதிய சந்தேகம் அல்லது இன்னொரு பெரிய கேள்வி. அப்படியானால் பிரச்சனை கேள்வியில் இல்லையா, பதிலில் இல்லையா? இல்லை, பிரச்சனை இந்த கேள்வி பதில் என்ற கட்டமைப்பில்தான். கேள்வி இல்லாத இடத்தில் பதில் இருக்கிறதா என்று நாம் கேட்கும்போது உண்மையில் நாம் கேள்விகளுக்கு அப்பால் ஒரு நிலை இருக்கிறதா என்று விசாரிக்கிறோம். கேள்வி இல்லாத நிலை என்பது அறிவில்லாத நிலை அல்ல, அது மௌனமான விழிப்புணர்வு. ஒரு சிறு குழந்தையை கவனியுங்கள். அது உலகத்தை கேள்விகளால் அல்ல, ஆச்சரியத்தால் பார்க்கிறது. இந்த மரம் என்ன, இந்த வானம் என்ன என்று. அதற்கு வார்த்தைகளால் கேள்வி இல்லை, ஆனால் அதில் முழுமையான தொடர்பு இருக்கிறது. அந்த தொடர்பில் பதில் தேவைப்படுவதில்லை, ஏனெனில் அனுபவமே பதிலாக இருக்கிறது. நாம் வளர வளர அனுபவத்தை விட விளக்கத்தை முக்கியமாக்குகிறோம், அனுபவத்தை விட கருத்தை பிடித்துக் கொள்கிறோம். அதனால்தான் வாழ்க்கை சுமையாக மாறுகிறது. கேள்வி இல்லாத இடத்தில் பதில் இருக்கிறதா என்றால், ஆம், அங்கே பதில் இல்லை, அங்கே உண்மை இருக்கிறது. பதில் என்பது சொல்லாக இருக்கும், உண்மை என்பது மௌனமாக இருக்கும். சொல்லை புரிந்து கொள்ள மனம் தேவை, மௌனத்தை உணர மனம் ஒதுங்க வேண்டும். இங்கேதான் தியானத்தின் வாசல் திறக்கிறது. தியானம் என்பது கேள்விகளுக்கு பதில் தேடும் பயிற்சி அல்ல, கேள்விகள் தானாக விழுந்துவிடும் ஒரு நிலை. நீ உட்கார்ந்து மூச்சை கவனிக்கும்போது எதுவும் புரிய வேண்டும் என்று முயற்சி செய்யவில்லை. அந்த முயற்சி இல்லாத தருணத்தில் மனம் சற்று சற்றாக அமைதியாகிறது. அந்த அமைதியில் ஒரு தெளிவு பிறக்கிறது. அந்த தெளிவு எந்த கேள்விக்கும் பதில் அல்ல, அது நேரடி பார்வை.
நேரடி பார்வைக்கு விளக்கம் தேவையில்லை. வானம் நீலமாக இருக்கிறதா என்று கேள்வி கேட்க வேண்டுமா? இல்லை, பார்த்தாலே போதுமா? அதே போல நீ யார் என்று கேள்வி கேட்கும் வரை பதில்கள் வரும். ஆன்மா, மனம், உடல் என்று. ஆனால் அந்த கேள்வியே அமைதியாகி பார்க்கும்போது ஒரு இருப்பு மட்டும் தெரியும். அதற்கு பெயர் தேவையில்லை. அந்த இடத்தில் பதில் இல்லை, ஆனால் சந்தேகமும் இல்லை. கேள்வி இல்லாத இடத்தில் பதில் இருக்கிறதா என்று கேட்கும் இந்த தலைப்பு உண்மையில் ஒரு அழைப்பு. இந்த கேள்வி நம்மை வெளியே அல்ல, உள்ளே திருப்புகிறது. நீ எதையாவது புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் ஒவ்வொரு முறையும் ஒரு நிமிடம் நிறுத்தி பாரு, இந்த கேள்வி யாருக்கு வந்தது என்று. அந்த யார் என்ற விசாரணை தொடங்கும் போது பல கேள்விகள் தானாகவே கரைந்து போகும். கரைந்துவிட்ட கேள்விகளின் இடத்தில் ஒரு அமைதி மிச்சம் இருக்கும். அந்த அமைதியே நீ தேடிய பதில்களுக்கெல்லாம் மூலமாக இருக்கும். இதுவரை நாம் பார்த்தது ஒன்று, கேள்வி என்பது ஒரு தேடல் அல்ல, அது ஒரு தப்பித்தல். மனம் தற்போதைய தருணத்தில் நிற்க முடியாமல் எதிர்காலம் அல்லது கடந்த காலம் நோக்கி ஓடும்போது கேள்வி பிறக்கிறது. இப்போது இன்னும் ஆழமாக செல்வோம். கேள்வி எப்படி அடையாளமாக மாறுகிறது? நான் யார் என்ற கேள்வி மிக உயர்ந்த கேள்வி என்று நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. ஆன்மீக பாதையில் நுழையும் போது முதல் வாக்கியமே இதுதான், நீ யார் என்பதை கண்டுபிடி. ஆனால் கவனமாக பார்த்தால் இந்த கேள்வியே மனிதனை அதிகம் குழப்பியிருக்கிறது. நான் யார் என்று கேட்கும் ஒவ்வொரு முறையும் பதில் என்ன வருகிறது? நான் இந்த உடல் இல்லை, நான் இந்த மனம் இல்லை, நான் ஆத்மா, நான் சாட்சி. இந்த பதில்கள் எல்லாம் புதிய அடையாளங்கள்தான். ஒரு பழைய அடையாளத்தை கழற்றி இன்னொரு மென்மையான அடையாளத்தை அணிவதுதான் நடந்தது. முன்பு நான் ஒரு பெயர், இப்போது நான் ஒரு சாட்சி. இது விடுதலை அல்ல, இது நுண்ணிய சிறை. ஏனெனில் அடையாளம் இருக்கும் வரை பயம் இருக்கும். பயம் இருக்கும் வரை கேள்வி இருக்கும். நான் சாட்சி என்ற அடையாளம் வந்தவுடன் இந்த சாட்சி அழிந்து விடுமா? இந்த நிலை போய்விடுமா?
என்ற புதிய கேள்விகள். அதனால்தான் உண்மையான விசாரணை கேள்வியில் முடிவடைவதில்லை. நான் யார் என்ற கேள்வி ஒரு கருவி மட்டுமே, அது ஒரு முடிவல்ல. அந்த கேள்வி மனதை சோர்வடைய செய்ய வேண்டும். மனம் தன்னை பதில்களால் நிரப்ப முடியாமல் போகும் ஒரு கட்டத்தில் மனம் கைவிடும். அந்த கைவிடுதல்தான் முக்கியம். கைவிட்ட தருணத்தில்தான் கேள்வி இல்லாத இடம் திறக்கிறது. அந்த இடத்தில் நான் என்ற சொல்லே தேவையில்லை. அங்கே இருப்பு மட்டும். இருப்புக்கு கேள்வி இல்லை, இருப்புக்கு பதில் இல்லை. அது இருக்கிறது, அவ்வளவுதான். இந்த உண்மை மிகவும் எளிமையானது. அதனால்தான் மனம் அதை ஏற்க மறுக்கிறது. மனம் சிக்கலானதை மதிக்கும், எளிமையானதை அலட்சியம் செய்கிறது. இப்போது உறவுகளை எடுத்துக்கொள்வோம். ஒரு உறவில் அதிகம் கேள்வி வரும் இடம் எது? அவன் ஏன் இப்படிச் சொன்னான்? அவள் ஏன் இப்படி நடந்தாள்? நான் சரியா, அவன் சரியா? இந்த கேள்விகள் எல்லாம் இதில் இருந்து வருகிறது. என் அடையாளம் பாதிக்கப்பட்டது என்ற உணர்விலிருந்து. என்னை புரிந்து கொள்ளவில்லை, என்னை மதிக்கவில்லை. இந்த இடத்தில் கேள்வி இல்லாமல் பார்க்க முடியுமா? அவன் இப்படித்தான் பேசினான், அவள் இப்படித்தான் நடந்தாள். இந்த உண்மையை விளக்கம் இல்லாமல் பார்க்கும்போது ஒரு அமைதி வருகிறது. அந்த அமைதி அடக்கம் அல்ல, அது தெளிவு. அந்த தெளிவில் இருந்து செயல் வந்தால் சில நேரம் பேசுவோம், சில நேரம் விலகுவோம், சில நேரம் மௌனம் காப்போம். ஆனால் அந்த செயல் கேள்வியில் இருந்து வராது, அது புரிதலில் இருந்து வரும். இதுதான் கேள்வி இல்லாத வாழ்வு. இது எதையும் சகித்துக்கொள் என்ற போதனை அல்ல. இது எதையும் எதிர்க்காதே என்ற அறிவுரை அல்ல. இது உண்மையை நேரடியாக பார்க்கும் துணிவு. நேரடியாக பார்க்கும்போது பல விஷயங்கள் தானாக சரியாகிவிடும். இப்போது சமூகம் முழுவதும் கேள்விகளால் கட்டமைக்கப்பட்டுள்ளது. நான் யார், நீ யார்? நான் எந்த மதம்? நான் எந்த ஜாதி? நான் எந்த நாடு? இந்த கேள்விகளுக்கு பதில்களாக அடையாளங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த அடையாளங்களே மோதலின் மூல காரணம். அடையாளம் வலுவான அளவுக்கு கேள்வியும் வலுவாகிறது. நான் சரியா, நீ தவறா? இந்த கேள்வி இல்லாத இடத்தில்தான் மனிதத்தன்மை தோன்றுகிறது. நான் மனிதன், அவன் மனிதன். இதற்கு பதில் தேவையில்லை. இது ஒரு உணர்வு. இந்த உணர்வு கல்வியால் வராது, அது விழிப்புணர்வால் வரும். விழிப்புணர்வு என்றால் என்ன? கவனித்தல். தீர்ப்பு இல்லாமல் கவனித்தல். விளக்கம் இல்லாமல் பார்க்குதல். நீ கோபமாக இருக்கிறாய் என்பதை கவனிக்கும்போது ஏன் கோபம் வந்தது என்ற கேள்வி பின்னால் போகிறது. கோபம் முழுமையாக பார்க்கப்படும்போது அது நீடிக்காது. அதே போல பயம், அதே போல துக்கம். எல்லா கேள்விகளுக்கும் அடியில் ஒரு உணர்வு இருக்கிறது. உணர்வை பார்க்காமல் கேள்வியில் சிக்கிக் கொண்டால் வாழ்க்கை முழுவதும் தேடலாக மாறும்.
தேடல் முடிவதில்லை. ஆனால் பார்க்கும் தருணத்தில் பயணம் முடிகிறது. இப்போது நாம் ஒரு முக்கியமான திருப்புமுனைக்கு வந்திருக்கிறோம். இதுவரை பேசிய அனைத்தும் கேள்வி என்ற ஒன்று எப்படி பிறக்கிறது, அது எப்படி பயமாக மாறுகிறது, அது எப்படி அடையாளமாக மாறுகிறது என்பதைத்தான். இப்போது அந்த புரிதலை நேரடியாக வாழ்க்கையில் எப்படி வாழ்வது என்பதை பார்ப்போம். ஏனெனில் உண்மை பேசப்படுவதற்காக அல்ல, அது வாழப்படுவதற்காக. கேள்வி இல்லாத வாழ்வு என்றால் என்ன? அது மலைக்குச் சென்று தனியாக அமர்வதா? அது உலகத்தை விட்டு விலகுவதா? இல்லை. கேள்வி இல்லாத வாழ்வு என்றால் வாழ்க்கையை விட்டு விலகுவது அல்ல, வாழ்க்கைக்குள் முழுமையாக நுழைவது. ஒரு நாளை எடுத்துக்கொள். காலை எழுந்தவுடன் மனம் தொடங்கும். இன்று என்ன ஆகும்? இவன் இப்படிச் செய்வானா? அவள் என்ன சொல்வாளா? இந்த வேலை முடிவடையுமா? இந்த எல்லாமே எதிர்காலம் பற்றிய கேள்விகள். இந்த கேள்விகள் உன்னை தயார்படுத்துகிறதா, இல்லை சோர்வடைய செய்கிறதா? பெரும்பாலும் சோர்வடைய. ஏனெனில் மனம் உருவாக்கும் எதிர்காலம் உண்மை அல்ல, அது கற்பனை. கற்பனையை எதிர்த்து உடல் இப்போதே வாழ முயற்சி செய்கிறது. அதனால்தான் சோர்வு. இப்போது ஒரு சின்ன மாற்றம். காலை எழுந்தவுடன் ஒரு கேள்வி கேட்காதே. பதிலாக உணரு. உடல் எப்படி இருக்கிறது? மூச்சு எப்படி இருக்கிறது? மனம் அமைதியா வேகமா? இது கேள்வி இல்லை, கவனிப்பு. கவனிப்பில் பதில் தேவைப்படுவதில்லை. இந்த ஒரு மாற்றம் நாளை முழுவதும் மாற்றும். வேலைக்கு செல்லும்போது இந்த வேலை பிடிக்குமா பிடிக்காதா? இந்த சம்பளம் போதுமா? நான் வாழ்க்கையில் முன்னேறுவேனா? இந்த கேள்விகள் எல்லாம் உன்னை இப்போதிலிருந்து பிரிக்கின்றன. வேலை செய்வது இப்போ, ஆனால் மனம் 5 வருடங்கள் முன்னே ஓடுகிறது. இந்த பிளவுதான் மன அழுத்தம். கேள்வி இல்லாத செயல் எப்படி இருக்கும்? நீ செய்கிறாயா? ஆம். முழுமையாக செய். முழுமையாக செய்வதற்கு கேள்வி தேவையில்லை. கவனம் போதும். கவனம் இருந்தால் தரம் வரும். தரம் இருந்தால் பாதை தானாக திறக்கும். பாதையை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற கேள்வியே சுமை. உறவுகளில் இது இன்னும் தெளிவாக தெரியும். நான் சரியா, அவன் சரியா? நான் ஏன் இப்படிச் சொன்னேன்? அவன் ஏன் இப்படிச் சொன்னான்? இந்த கேள்விகள் உறவுகளை சிதைக்கிறது. ஒரு உறவில் கேள்வி இல்லாத தருணம் எது? நீ நேசிக்கும் போது நீ கேட்பதில்லை, நீ கணக்கிடுவதில்லை. அந்த தருணத்தில் உறவு உயிரோடு இருக்கும். பின்னர் மனம் நுழைகிறது. நான் அதிகம் கொடுத்தேனா? அவன் குறைவாக கொடுத்தானா? அங்குதான் உறவு வணிகமாக மாறுகிறது. கேள்வி இல்லாத உறவு என்றால் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள் என்பதல்ல. அது தெளிவான எல்லைகள் வைத்துக் கொள்வது. தெளிவு கேள்வியில் இருந்து வராது. அது உள் உணர்வில் இருந்து வரும். இந்த உள் உணர்வு கேள்வி இல்லாத இடத்தில் மட்டுமே கேட்கும். தனிமை பற்றி பேசுவோம்.
நான் ஏன் தனிமையாக இருக்கிறேன்? என்னிடம் ஏன் யாரும் இல்லை? இந்த கேள்விகள் தனிமையை வலியாக மாற்றுகிறது. ஆனால் தனிமை உண்மையில் ஒரு நிலை அல்ல, அது ஒரு வாய்ப்பு. கேள்வி இல்லாமல் தனிமையை உணரும்போது அது காலியாக இல்லை, அது விசாலமாக இருக்கும். அந்த விசாலத்தில் உன்னையே சந்திக்கிறாய். ஆனால் கேள்விகளுடன் தனிமையில் இருந்தால் நீ உன்னிடமிருந்து ஓடிக்கொண்டிருப்பாய். அதனால்தான் சத்தம் தேடுகிறோம். மக்கள், திரைகள், பேச்சு. சத்தம் இல்லாத இடத்தில் கேள்வி விழும் என்று பயம். உண்மையில் சத்தம் இல்லாத இடத்தில்தான் கேள்வி கரையும். இப்போது தியானம். தியானம் பற்றி நிறைய கேள்விகள். நான் சரியாக செய்கிறேனா? எவ்வளவு நேரம் செய்ய வேண்டும்? எப்போது விளைவு வரும்? இந்த கேள்விகளே தியானத்தை அழிக்கிறது. தியானம் என்பது விளைவு பெறும் செயல் அல்ல, அது இருப்பதை அனுமதிக்கும் நிலை. நீ உட்கார்கிறாய், மூச்சு நடக்கிறது, எண்ணங்கள் வருகின்றன, போகின்றன. இதில் எதற்கும் கேள்வி தேவையில்லை. கவனித்தல் போதும். கவனித்தல் தொடரும் போது ஒரு கட்டத்தில் கவனிப்பவன் காணாமல் போகிறான். அந்த தருணத்தில்தான் கேள்வி இல்லாத இடம். அந்த இடத்தில் பதில் இல்லை, ஆனால் குழப்பமும் இல்லை. அதுதான் சுதந்திரம். இவை எல்லாம் ஆன்மீக மனிதர்களுக்குத்தான், தியானம் செய்பவர்களுக்குத்தான், கானம் தேடுபவர்களுக்குத்தான். இல்லை, கேள்வி இல்லாத வாழ்வு என்பது ஆன்மீக வாழ்க்கை அல்ல, அது இயல்பான மனித வாழ்க்கை. ஆன்மீகம் என்று நாம் பெயர் வைத்தது உண்மையில் இயல்பை நினைவூட்டும் ஒரு முயற்சிதான். ஒரு சாதாரண மனிதனை எடுத்துக்கொள். காலை எழுந்து வேலைக்கு போகிறான், வீடு திரும்புகிறான். குடும்பம், பொறுப்புகள், கவலைகள், இவைகளுக்கு நடுவில் கேள்வி இல்லாத வாழ்வு எப்படி சாத்தியம்? இங்கேதான் விஷயம். கேள்வி இல்லாத வாழ்வு என்றால் பிரச்சனை இல்லாத வாழ்வு அல்ல, அது பிரச்சனையுடன் சண்டையிடாத வாழ்வு. ஒரு சாதாரண நாளில் என்ன நடக்கிறது? பஸ் லேட் ஆகிறது, யாரோ கோபமாக பேசுகிறார்கள், வேலையில் அழுத்தம். இந்த தருணங்களில் மனம் உடனே கேள்வி கேட்கிறது. ஏன் இப்படி நடக்கிறது? ஏன் எனக்கு மட்டும்? ஏன் இந்த உலகம் இப்படித்தான்? இந்த கேள்விகள் நிலையை மாற்றுகிறதா? இல்லை, ஆனால் மனதை விஷமாக்குகிறது. அதே நிகழ்வை கேள்வி இல்லாமல் பார்த்தால், பஸ் லேட், அவன் கோபம், வேலை அழுத்தம், இதில் கதை இல்லை, விளக்கம் இல்லை. இந்த பார்வையில் இருந்து செயல் வந்தால் நீ மாற்ற முடிந்ததை மாற்றுவாய், மாற்ற முடியாததை சுமக்க மாட்டாய். இதுதான் ஞானம் என்று பெரிய வார்த்தை தேவையில்லை. இது ஆரோக்கியம். ஆரோக்கியமான மனம் கேள்விகளை குறைக்கும். ஒரு குழந்தையை மீண்டும் நினைவில் கொள். அது விளையாடும் போது நான் சரியாக விளையாடுகிறேனா? நான் போதுமானவனா என்று கேள்வி இல்லை. அது முழுமையாக விளையாடுகிறது. அந்த முழுமைதான் வாழ்க்கை. வயது வந்தவுடன் விளையாட்டு போய்விட்டது. அதற்கு பதிலாக மதிப்பீடு வந்துவிட்டது. நான் சரியா? நான் தவறா? நான் முன்னேறுகிறேனா? இந்த மதிப்பீடுதான் உன்னை சோர்வடைய செய்கிறது. கேள்வி இல்லாத இடத்தில் மதிப்பீடு இல்லை. அங்கே அனுபவம் மட்டும். அனுபவம் நல்லதா கெட்டதா என்று பிரிப்பதில்லை. அது அனுபவிக்கப்படுகிறது. இதுதான் வாழ்க்கையை இலகுவாக்குகிறது. இப்போது பணம். பணம் பற்றி எத்தனை கேள்விகள்! எனக்கு போதுமா? நான் பின்தங்கிவிட்டேனா? மற்றவர்கள் முன்னேறிவிட்டார்களா? இந்த கேள்விகள் பணத்தை ஒரு அச்சமாக மாற்றுகிறது. பணம் ஒரு கருவி. அது வாழ்வியல் அளவுகோல் அல்ல. கேள்வி இல்லாத பார்வையில் இப்போது என்ன தேவையோ அதை செய், பிறகு பார்ப்போம். இந்த பிறகு பார்ப்போம் என்ற நம்பிக்கை அலட்சியம் அல்ல. அது வாழ்க்கையின் மீது உள்ள நம்பிக்கை. இந்த நம்பிக்கை புத்தகத்தில் இருந்து வராது. அது மௌனத்தில் இருந்து வரும். மௌனம் என்றால் பேசாமை அல்ல. மௌனம் என்றால் உள்ளே சண்டை இல்லாத நிலை. இந்த நிலை வந்தவுடன் முடிவுகள் தெளிவாக வரும். ஆனால் அவை மன அழுத்தத்துடன் வராது. ஒரு விசித்திரமான மாற்றம் நடக்கும். நீ அதிகம் யோசிக்காமல் சரியான முடிவுகளை எடுப்பாய். இதற்கு காரணம் என்ன? மனம் தடையில்லை. தடையில்லாத மனம் இயற்கையின் ஓட்டத்தோடு ஒத்திசைகிறது. அதனால்தான் சிலர் சொல்வார்கள், எனக்கு தெரியவில்லை எப்படி, ஆனால் எல்லாம் சரியாக நடந்தது. அது அதிர்ஷ்டம் அல்ல. அது கேள்வி இல்லாத ஓட்டம். இப்போது கடைசி ஒரு விஷயம். அர்த்தம். வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன? நான் ஏன் வாழ்கிறேன்? இந்த கேள்விகள் மிக ஆழமாக தோன்றினாலும் இவை மனிதனை அதிகம் துன்புறுத்திய கேள்விகள். வாழ்க்கைக்கு அர்த்தம் தேவைப்படுவது. அதை ஒரு திட்டமாக மாற்ற முயற்சி செய்வதால். வாழ்க்கை ஒரு கவிதை. அதற்கு அர்த்தம் தேடினால் அழகு போய்விடும். கவிதையை உணர வேண்டும், விளக்க வேண்டியதில்லை. அதே போல வாழ்க்கை. கேள்வி இல்லாத இடத்தில் வாழ்க்கை அர்த்தமற்றதா? இல்லை, அது அர்த்தம் தேவைப்படாத அளவுக்கு நிறைவானது. இந்த உண்மை புரிந்தவுடன் நீ எதையும் நிரூபிக்க வேண்டியதில்லை. யாரிடமும் போட்டியிட வேண்டியதில்லை. நீ இருக்கிறாய், அது போதும். அடுத்த பகுதியில் இந்த பயணத்தின் இயல்பான நிறைவு, முடிவு இல்லாத முடிவு, மௌனமாக முடியும் உரை.
என்பதை மெதுவாக பகிர்வோம். கவனித்து பாருங்கள். நீ எதையாவது புரிந்து கொள்ளவில்லை என்றால் உடனே மனம் கேள்வி கேட்கிறது. கேள்வி கேட்கும் வரை மனம் தனக்கு ஒரு பணி இருப்பதாக உணர்கிறது. நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், நான் முயற்சி செய்கிறேன், நான் முன்னேறுகிறேன். இந்த உணர்வே மனத்தின் உயிர். அதனால் கேள்வி இல்லாத இடம் என்றால் மனத்திற்கு அது மரணம் போல. அங்கு மனம் செய்ய எதுவும் இல்லை, பிடிக்க எதுவும் இல்லை, புரிந்து கொள்ள எதுவும் இல்லை. அதனால்தான் அந்த இடம் வெறுமை போல தெரிகிறது. ஆனால் அந்த வெறுமை உண்மையில் காலி அல்ல, அது சுதந்திரம். மனம் பழக்கப்பட்டிருக்கிறது நிரப்புவதற்கு. சிந்தனையால், திட்டங்களால், பயத்தால், நம்பிக்கையால். நிரப்பப்படாத இடம் மனத்திற்கு அச்சம். அதனால்தான் பலர் தியானம் செய்யும் போது ஒரு கட்டத்தில் நிறுத்திவிடுகிறார்கள். எதுவும் நடக்கவில்லை, எனக்கு வெறுமையாக இருக்கிறது, எனக்கு பயமாக இருக்கிறது. இந்த பயம்தான் வாசல். இந்த வாசலை தாண்டினால்தான் உண்மை தொடங்குகிறது. மனம் எப்போதும் ஒலியோடு இருக்க விரும்புகிறது. ஒலி என்றால் பாதுகாப்பு, ஒலி என்றால் தொடர்ச்சி, மௌனம் என்றால் கட்டுப்பாடு இல்லை. அதனால்தான் இரவு தூங்கும் முன் கூட ஏதாவது சத்தம் தேடுகிறோம். Radio, mobile, TV. மௌனத்தில் மனம் தன்னை சந்திக்க வேண்டி வருகிறது. அந்த சந்திப்பு தவிர்க்கப்படுகிறது. கேள்வி இல்லாத இடத்தில் என்ன நடக்கும்? முதலில் ஒரு அசௌகரியம், பின் ஒரு பயம், பின் ஒரு வெறுமை, பின் ஒரு விசாலம். இந்த நான்கு கட்டங்களையும் தாண்டினால் ஒரு மென்மையான ஆனந்தம், காரணமில்லாத அமைதி. இந்த அமைதி சந்தோஷம் போல இல்லை. அதில் உற்சாகம் இல்லை, அதில் குதிப்பு இல்லை. அது ஆழம், ஆழமான கடல் போல. மேற்பரப்பில் அலை இருக்கலாம், ஆனால் ஆழத்தில் அசைவு இல்லை. அந்த ஆழம்தான் நீ. அந்த இடத்தில் வாழ்வது எப்படி? நீ இன்னும் வேலை செய்வாய், நீ இன்னும் பேசுவாய், நீ இன்னும் சிரிப்பாய், நீ இன்னும் அழுவாய். ஆனால் உள்ளே ஒரு இடம் அசையாது. அந்த அசையாத இடத்தில் இருந்து வாழ்வதுதான் கேள்வி இல்லாத வாழ்வு. இந்த நிலை வந்துவிட்டால் எல்லாம் முடிந்து விடுமா? இல்லை. வாழ்க்கை தொடரும், சவால்கள் வரும், உறவுகள் மாறும், உடல் வயதாகும். ஆனால் இவைகளுக்கு பின்னால் ஓடும் கேள்விகள் இருக்காது. ஏன் எனக்கு இப்படித்தான் நடக்கிறது? ஏன் நான் மட்டும்? ஏன் வாழ்க்கை அநியாயம்? இந்த ஏன் கரைந்து போகும். ஏனெனில் அந்த ஏன் குழந்தை போல இருந்தது. அதற்கு உலகம் புரியவில்லை. இப்போது அது புரிதலில் ஓய்வெடுக்கிறது. இந்த இடத்தில் ஒரு தவறான பயம் வருகிறது.
நான் கேள்வி கேட்கவில்லை என்றால் நான் ஏமாளியாகி விடுவேனா? இல்லை. கேள்வி கேட்பது தேவையில்லை என்பதல்ல. கேள்வி அடிமையாக இருக்க வேண்டியதில்லை. பயன்படும் கேள்வி மட்டும் மிச்சம். பயத்திலிருந்து வரும் கேள்வி விழும். உதாரணமாக, இந்த பாலம் பாதுகாப்பானதா? இந்த முடிவு சரியா? இவை நடைமுறை கேள்விகள். இவைகள் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் மதிப்புள்ளவனா? எனக்கு அர்த்தம் இருக்கிறதா? நான் போதுமானவனா? இந்த கேள்விகள்தான் சுமை. இந்த கேள்விகள் இல்லாத இடத்தில்தான் மனிதன் முழுமையாக நிற்கிறான். ஒரு மரம் தன்னை கேள்வி கேட்குமா? நான் சரியாக வளர்கிறேனா? என் இலைகள் போதுமா? அது வளர்கிறது, அது மலர்கிறது, அது உதிர்கிறது. அதனால் அது குறைவானதா? அதே போல நீ வாழ்கிறாய், அது போதும். இந்த உண்மை புரியும் போது உலகத்தை மாற்ற வேண்டும் என்ற ஆவல் குறையும். உன்னை மாற்ற வேண்டும் என்ற வன்முறை விழும். மாற்றம் தானாக நடக்கும். மரணம் பற்றி ஏன் இத்தனை கேள்விகள்? மரணத்திற்கு பிறகு என்ன? நான் தொடர்வேனா? எல்லாம் முடிந்துவிடுமா? இந்த கேள்விகள் எல்லாம் இதில் இருந்து வருகிறது. தொடர்ச்சி வேண்டும் என்ற ஆசையிலிருந்து மனம் தொடர விரும்புகிறது. நான் இருந்தே ஆகஸ்ட் வேண்டும், நான் மறையக்கூடாது. அதனால் மரணம் ஒரு அச்சமாக மாறுகிறது. ஆனால் இங்கே ஒரு முக்கியமான உண்மை. மரணத்தை பற்றி கேள்வி கேட்பவன் யார்? உடலா, உணர்வா, அல்லது நினைவுகளால் உருவான அடையாளமா? கவனித்து பாருங்கள். உடல் இப்போது இருக்கிறது, உணர்வு இப்போது இருக்கிறது. ஆனால் அடையாளம், அது நேற்றில் இருந்து வந்த ஒரு கதை, நாளைக்கு செல்லும் ஒரு கற்பனை. இந்த கதைதான் மரணத்தை பயமாக்குகிறது. கேள்வி இல்லாத பார்வையில் மரணம் எப்படி தெரியும்? மரணம் ஒரு எதிர்கால நிகழ்வு அல்ல. அது ஒவ்வொரு நொடியும் நடக்கிறது. இந்த எண்ணம் முடிகிறது, இந்த மூச்சு முடிகிறது, இந்த தருணம் முடிகிறது. இந்த முடிவுகள் அனைத்தையும் நீ எதிர்க்காமல் பார்த்தால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். முடிவுகள் நடக்கின்றன, ஆனால் ஏதோ ஒன்று தொடர்கிறது. அது என்ன? அது பெயரில்லாத இருப்பு. இந்த இருப்பு தொடர்கிறது என்று சொல்லவும் முடியாது, முடிகிறது என்றும் சொல்ல முடியாது. ஏனெனில் தொடரும் முடியும் என்ற சொற்கள் காலத்தை சார்ந்தவை. இருப்பு காலத்திற்கு அப்பால். அதனால்தான் கேள்வி இல்லாத இடத்தில் மரணம் ஒரு பிரச்சனையாக இல்லை. அங்கே மரணம் இல்லை, வாழ்க்கை மட்டும் இல்லை. அங்கே நிகழ்வு மட்டும். நிகழ்வுக்கு அர்த்தம் தேவையில்லை.
ஒரு இலை விழுகிறது. அதற்கு ஏன் என்ற கேள்வி இல்லை. அதே போல ஒரு உடல் விழுகிறது. இந்த பார்வை கடினமாக தோன்றலாம். ஏனெனில் நாம் மரணத்தை தனிப்பட்டதாக மாற்றிக்கொண்டோம். என் மரணம், என் இழப்பு, என் முடிவு. இந்த எண்தான் பயத்தின் விதை. கேள்வி இல்லாத நிலையில் எண் கரைகிறது. எண் கரையும் போது மரணமும் கரைகிறது. அதனால்தான் சில ஞானிகள் மரணத்தை பார்த்து சிரித்தார்கள். அது அலட்சியம் அல்ல, அது புரிதல். இந்த புரிதல் வந்தவுடன் வாழ்க்கை எப்படி மாறுகிறது? நீ ஒவ்வொரு நாளையும் முழுமையாக வாழ ஆரம்பிப்பாய். ஏனெனில் நாளை பற்றிய கேள்வி இல்லை. நீ அன்பை ஒத்தி வைக்க மாட்டாய். நீ சொல்ல வேண்டியதை இப்போதே சொல்வாய். ஏனெனில் இப்போது தவிர வேறு நேரம் உறுதியில்லை. இந்த பார்வை வாழ்க்கையை தீவிரமாக்காது, அது மென்மையாக்கும். மென்மை பலவீனம் அல்ல, அது ஆழமான வலிமை. ஒரு மனிதன் மரணத்தை ஏற்றுக்கொண்டால் அவன் வாழ்க்கையை எதிர்க்க மாட்டான். எதிர்ப்பு இல்லாத வாழ்க்கையில் கேள்விகள் குறையும். கேள்விகள் குறையும் போது பதில்கள் தேவைப்படுவதில்லை. அப்போது வாழ்க்கை ஒரு சிக்கல் அல்ல, அது ஒரு ஓட்டம். இந்த ஓட்டத்தில் நீ எங்கேயும் செல்வதில்லை. நீ எங்கிருந்தாயோ அங்கேயே இருக்கிறாய். இந்த உண்மைதான் மனத்தை அதிர வைக்கிறது. நான் எங்கும் போகவில்லையா? என்னுடைய தேடல் எல்லாம் வீணா? இல்லை, தேடல் வீணல்ல. அது உன்னை இங்கே கொண்டு வந்தது. இங்கே வந்தவுடன் தேடல் முடிகிறது. கேள்வி இல்லாத இடம் ஒரு இறுதி நிலை அல்ல, அது ஆரம்பமும் அல்ல, அது உண்மை. இந்த பயணம் இங்கே முடிவடைகிறது என்று சொல்ல முடியாது. ஏனெனில் உண்மையில் இது எங்கேயும் தொடங்கவும் இல்லை, எங்கேயும் முடிவடையவும் இல்லை. நாம் இந்த உரை முழுவதும் ஒன்றையே பார்த்தோம். கேள்வி என்பது வாழ்க்கையின் இயல்பு அல்ல, அது மனத்தின் பழக்கம். பழக்கம் உடைந்தால் வாழ்க்கை மாறுவதில்லை, வாழ்க்கை வெளிப்படுகிறது. கேள்வி இல்லாத இடத்தில் பதில் இருக்கிறதா என்று நாம் கேட்டபோது நாம் தேடியது ஒரு புதிய விளக்கம் அல்ல, ஒரு புதிய கருத்தும் அல்ல. நாம் தேடியது ஓய்வு. தேடலிலிருந்து ஓய்வு, முயற்சியிலிருந்து ஓய்வு, நிரூபிப்பிலிருந்து ஓய்வு. அந்த ஓய்வுதான் அமைதி. அமைதி என்பது எதையாவது அடைந்த பிறகு வரும் பரிசு அல்ல. அது எதையும் பிடிக்காத போது இயல்பாக வெளிப்படுமில்லை. இந்த உரையை கேட்ட பிறகும் மனம் மீண்டும் கேள்வி கேட்கலாம். நான் இதை சரியாக புரிந்து கொண்டேனா? இது எனக்கு வந்துவிட்டதா? அதில் தவறு இல்லை. கேள்வியை எதிர்க்க வேண்டாம், அதை பின்தொடரவும் வேண்டாம். ஒரு மென்மையான பார்வை போதும். இந்த கேள்வி இப்போது எங்கே இருந்து வருகிறது? இந்த கேள்வியை கவனிப்பவன் யார்? இந்த இரண்டு கவனிப்புகளே போதும். அப்போது கேள்வி மெதுவாக தன் சக்தியை இழக்கும். அது அழிக்கப்படாது, அது தேவையற்றதாக மாறும். அந்த தருணத்தில் நீ மாறவில்லை, உலகம் மாறவில்லை. ஆனால் சுமை விழுந்திருக்கும், வாழ்க்கை லேசாக இருக்கும், மூச்சு ஆழமாக இருக்கும், நிகழ்வுகள் தெளிவாக இருக்கும். நீ இன்னும் சிரிப்பாய், நீ இன்னும் அழுவாய், நீ இன்னும் தவறு செய்வாய். ஆனால் இவை எல்லாம் உன்னை வரையறுக்காது. ஏனெனில் நீ இப்போது கதையாக இல்லை, நீ இருப்பாக இருக்கிறாய். இருப்புக்கு பதில் தேவையில்லை, இருப்புக்கு கேள்வியும் தேவையில்லை. சூரியன் தன்னை விளக்கிக் கொள்ளவில்லை, மரம் தன்னை நிரூபிக்கவில்லை, நதி தன் ஓட்டத்தை கேள்வி கேட்கவில்லை. அதே இயல்பில் நீயும் இருக்கலாம். இதுவே எந்த போதனையும் அல்ல, எந்த நம்பிக்கையும் அல்ல. இது ஒரு நினைவூட்டல். நீ எப்போதும் இதுதான். கேள்விகளுக்கு முன்னாலும் பதில்களுக்கு அப்பாலும். இந்த உரை இங்கே மௌனமாக நிற்கிறது. இது உனக்கு எதையும் கொடுக்கவில்லை, அது உன்னிடமிருந்து எதையும் எடுத்துவிடவும் இல்லை. ஒரு நிமிடம் மட்டும் அமைதியாக, எதையும் செய்யாமல், எதையும் புரிந்து கொள்ளாமல் இருந்து பார். அங்கே கேள்வி இருக்காது, பதில் இருக்காது. ஆனால் நீ இருப்பாய். அது போதும்.